Hey guys, welcome back to JeevaXplore Trading. So நாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் நிஃப்டி 50 வந்து ட்ரேட் பண்ணுவோம். அதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேங்க் நிஃப்டி, நிஃப்டி 50 ரெண்டுமே ட்ரேட் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட்டு ஒரு 3 வீக்ஸ் கண்டினியூஸாக நிஃப்டி 50 அப் ட்ரெண்டில் தான் இருந்துச்சு. பட் இப்போது சார்ட்டில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சப்ளை ஜோன் வந்து கிரியேட் ஆகியிருக்கு. இது ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர், இது ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டரிஸ்டிக்ஸ் 15 மினிட்ஸ்லேயே இருக்குது. ஒரு ப்ராப்பரான ஒரு சப்ளை ஜோன் கிரியேட் ஆகியிருக்கு. ஸோ இந்த மண்டேலேருந்து மார்க்கெட் ரிவர்சல் வரலாம், ஆர் பையர்ஸ் இன்னும் கண்ட்ரோலில் இருக்காங்களான்னு செக் பண்ணி தான் பார்க்கணும். இது ஃபுல்லாக சார்ட் பிரேக் டவுன் பண்ணுவோம். Structure, supply zone and possible entries பாயிண்ட்டை அனலைஸ் பண்ணலாம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மண்டே என்ட்ரி கிடைக்குமான்னு செக் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். மண்டே என்ட்ரி கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டு சப்ளை ஜோன்ஸ் இருக்குது. சின்ன சின்ன சப்ளை ஜோன்ஸ் தான், ஆனால் என்ட்ரி பெருசாக இருக்கும். ஒருவேளை மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் போய் சப்ளை டச் ஆனால் கம்பல்சரி அவன் கீழே வருவான். புட் சைடு என்ட்ரி கிடைக்கும். கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் அது சப்ளை ஜோனுக்கு வந்த உடனே ரியாக்ட் பண்ணுவான். ரிஜெக்ஷன் கேண்டில் கன்ஃபார்ம் ஆனதும் புட் சைடு என்ட்ரி கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒருவேளை அந்த வால்யூம் பிரேக் ஆனிச்சுன்னா அப் ட்ரெண்டில் தான் மார்க்கெட் போகும். Always wait for confirmation. Structure break ஆகணும், பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வரணும், சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் கொடுக்கணும். ஆன ஒரு என்ட்ரியாக இருக்கும். ஸ்டாப் லாஸு கரெக்டாக வச்சுக்கிங்க. ஸ்டாப் லாஸ் மிஸ் ஆகவே கூடாது. ஸோ ட்ரேடர்ஸ், இதுதான் மண்டே மார்க்கெட் பிளான். இந்த சப்ளை ஜோன் தான் இருக்குது. மண்டேவோட மார்க்கெட் பிளான் இதுதான். சப்ளை ஜோன் ரியாக்ஷன் வருதான்னு பார்த்துட்டு சேஃபாக என்ட்ரி எடுங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். For more Tamil trading analysis வீடியோக்கு only on JeevaXplore. Thank you guys.